வணக்கம் வியூவர்ஸ், இது Aalaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Aalaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது நாகப்பட்டினம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் மூணு தான். முருகனுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த கோவில், சிவனை போலவே மூன்று கண்களோட அம்பாள் இருக்கிற கோவில், இந்த கோவில்களும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது திருவெண்காடுல இருக்கிற சுவாதரண்யேஸ்வரர் கோவில். காசிக்கு சமமான தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. நவகிரகங்கள்ல புதனுக்குரிய தலமும் இதுதான். இங்க அகோர வீரபத்ரருக்கு தனி சன்னதியும் இருக்கு. ரெண்டாவது திருமணஞ்சேரியில இருக்கிற உத்வாகநாதர் கோவில். இந்த கோவில்ல சிவனும் பார்வதியும் திருமண கோலத்துல இருக்கிறாங்க. திருமண தடைக்கு பரிகார தலமா இந்த கோவில் இருக்குது. மூணாவது திருநின்றியூர்ல இருக்கிற மகாலட்சுமீஸ்வரர் கோவில். அனுஷம் நட்சத்திரத்துக்குரிய தலமா இது இருக்கு. நாயன்மார்களால் பாடல் பாடப்பட்ட தலம், மகாலட்சுமி தவம் செய்த தலம் இது. அடுத்து திருவாய்மூர் வாய்மூர்நாதர் கோவில். நாயன்மார்களால் பாடல் பாடப்பட்ட தலம். திருமண தடை கல்வியில சிறக்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில்ல எட்டு பைரவர்களும் இருக்கிறாங்க. நவகிரகங்கள் இங்க ஒரே வரிசையில இருக்கிறாங்க. அஞ்சு திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தான் சிவன் கால சம்ஹார மூர்த்தியா யமனை சம்ஹாரம் செஞ்சாரு. அபிராமி பட்டருக்கு அபிராமி அம்மை காட்சி தந்ததும் இங்கதான். ஆறு திருத்திருச்சியம்பலத்துல இருக்கிற செங்கண்மால் கோவில். திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். பெருமாள் இங்க சயன கோலத்துல சிவந்த அழகான கண்களோட காட்சி தராரு. அடுத்து திருவெள்ளக்குளத்துல இருக்கிற அண்ணன் பெருமாள் கோவில். திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். மணவாள முனிகளுக்கு பெருமாள் இங்கதான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. எட்டு திருவிடைக்கழியில இருக்கிற முருகன் கோவில். இந்த கோவில்ல தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்ததா சொல்லப்படுது. தெய்வானை தவம் செஞ்ச தலமும் இதுதான். கருவறையில முருகனுக்கு பக்கத்துல சிவனும் இங்க இருக்கிறாரு. முருகன் இங்க பாப விமோச்சனரா பக்தர்களுக்கு காட்சி தராரு. அடுத்து தகட்டூர்ல இருக்கிற பைரவர் கோவில். இது சிவன் கோவிலா இருந்தாலும் இங்க பைரவர் தான் மூலவரா இருக்கிறாரு. பத்து வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கிற வைத்தியநாத சுவாமி கோவில். நவகிரகங்கள்ல செவ்வாய்க்குரிய தலம். செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில்ல திருசாந்து அப்படிங்கிற மருந்து தராங்க. இது எல்லா வித நோய்களையும் தீர்க்கிறதா சொல்லப்படுது. அடுத்து கொருக்கையில இருக்கிற வீரட்டேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தான் சிவன் மன்மதனை எரிச்சதா சொல்றாங்க. ஞானம் ஏற்படவும் நோய்கள் நீங்கிறதுக்காகவும் இந்த சிவனை வழிபாடு செய்யறாங்க.
பன்னெண்டு வேதாரண்யத்துல இருக்கிற திருமறைக்காடர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவனை வேதங்கள் வழிபாடு செஞ்சிருக்காங்க. வேதங்களால அடைக்கப்பட்ட கோவிலோட கதவு திருநாவுக்கரசரால் பாடல்கள் பாடப்பட்டதுக்கு அப்புறம் திறந்திருக்குது. இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கோவிலோட தலைமரமான வன்னி மரத்தோட ஒரு பகுதியில நீளமான காய்கள் முட்கள் நிறைஞ்சதாகவும் இன்னொரு பகுதியில உருண்டை வடிவ காய்கள் முட்கள் இல்லாமலும் இருக்குது. அடுத்து சீயாத்த மங்கையில இருக்கிற அயவந்தீஸ்வரர் கோவில். திருநீலநக்க நாயனார் பிறந்த ஊர் இதுதான். இந்த கோவில்ல இருக்கிற அம்பாள் தான் மூன்று கண்களோட காட்சி தராங்க. சிவனை போலவே இந்த அம்பாளுக்கு நெற்றியிலையும் ஒரு கண் இருக்குது. அடுத்து சேத்திர பாலபுரத்துல இருக்கிற பைரவர் கோவில். பைரவருக்கான தனி கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. தேய்பிறை அஷ்டமியில பைரவருக்கு இங்க அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் சூளக்கட்டு அப்படிங்கிற நோய் நீங்கிறதுக்காக இங்க எண்ணெய் கொடுக்குறாங்க. அடுத்து தலைச்சங்காடுல இருக்கிற சங்காரண்யேஸ்வரர் கோவில். திருஞான சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற சிவன் சுயம்புவா உருவானவர். சங்கு வடிவத்துல இந்த கோவிலும் அமைஞ்சிருக்குது. கடைசியா நாம பார்க்க போறது இரட்டை திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லப்படுற திருவாலியும் திருநகரியும். திருவாலியில லட்சுமி தாயாரோட பெருமாள் நரசிம்மரா காட்சி தராரு. திருநகரியில வேதராஜன் அப்படிங்கிற பேர்ல பெருமாள் இங்க இருக்கிறாரு. இந்த கோவில்ல திருமங்கை ஆழ்வாருக்கு தனி சன்னதி இருக்குது. இங்கதான் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்கிறாரு. இந்த கோவில்ல பெருமாளுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும்னு தனித்தனியா ரெண்டு கொடிமரங்கள் இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய கோவில்களோட பாகம் ஒன்னு ரெண்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.